Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் வில்லுப்பாட்டு சுப்பு ஆறுமுகம் அவர்களின் மகாபெரிவாளுடைய அனுபவத்தை அவருடைய நடையிலேயே நாம் அறியலாம். காஞ்சிபுரத்தில் நடந்து கொண்டிருந்த ஆகம சிற்ப சதசில் மேடையை நோக்கியபடி மகாசுவாமிகள் அமர்ந்திருக்க நான் மேடையில் இருந்தபடியே அவரை வணங்கியதற்கு ஒரு விளக்கம் கொடுத்தேன். கோபுரத்தை நாம் தூரத்தில் இருந்துதான் கும்பிடுகிறோம், கிட்டே போய் தொட்டு கும்பிடுவதில்லை. அதே போலத்தான் இங்கிருந்தபடியே பெரியவாளை மனதார தொழுகிறேன் என்று சொல்லி அவர் அமர்ந்திருந்த திசை நோக்கி கைகளை கூப்பி வணங்கினேன். அடுத்த கணம் தந்தனத்தோம் என்று சொல்லியே என்று ஆரம்பித்து வில்லில் நாவுக்கரசு கதையை சொல்லத் தொடங்கினேன். கதை சொல்லும்போது ஒரு பக்கம் காமாட்சியும் மறுபக்கம் பெரியவாளும் இருப்பதாக நினைத்து கொண்டேன். அப்போது கடவுளிடம் வேண்டியதாக ஒரு சிந்தனை. அன்பர்களே, கடவுளிடம் நாம் எதையும் கேட்கக்கூடாது. கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். காமாட்சி தாயே, பக்தர்கள் உன்னை வணங்க வரும்போது ஏதேதோ கொண்டு வந்து சமர்ப்பணம் செய்கிறார்கள். நான் உனக்காக கொண்டு வந்திருப்பது என்ன தெரியுமா? இந்த சமூகத்தை பற்றிய, இந்த நாட்டை பற்றிய, இந்த உலகத்தை பற்றிய கவலைகளைத்தான். பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் உனது இடது கால் பெருவிரலுக்கு அபாரமான சக்தி உண்டு. உன்னுடைய அந்த கால் பெருவிரலால் நான் உன் காலடியில் வைத்த கவலை என்பதன் இடையில் இருக்கும் வானாவை மட்டும் அழித்து விடுத்தாயே. அதை நீ அழித்த பின் படித்து பார்த்தேன், கலை என்று வரும். அந்த கலைகள் மூலமாக இந்த உலகம் வளம் பெறட்டும் என்று குறிப்பிட்டேன். மொத்தத்தில் அன்றைய நிகழ்ச்சி மனதுக்கு நிறைவாக அமைந்தது. மறுநாள் சென்னைக்கு புறப்படும் முன் மகாசுவாமிகளை தரிசிக்கச் சென்றேன். வணங்கி எழுந்தபோது அந்த மகான் சொன்ன வார்த்தைகள், வானாவை அழிச்சிட்டாடா. அவர் சொன்னதை கற்பூர மாதிரி சட்டென புரிந்து கொள்ளாவிட்டாலும் ஒரு சில வினாடிகளில் புரிந்து கொண்டேன். வார்த்தைகள் ரத்தின சுருக்கமாக வந்தாலும் அவை என்னை மெய்சிலிர்க்க வைத்தன. லோகத்தில் இருக்கிற எல்லார் கவலைகளிலும் உள்ள வானாவையையும் அழிக்கணும் என்று நான் சொல்ல, லோகச்சேமம் பற்றி பேசுறியா? கோவில் இருக்கிற எல்லா ஊர்லேயும் உன்னை கூப்பிடுவா, நீ போய் பாடு. கோவில் இல்லாத ஊரில் கூப்பிட்டாலும் அங்கேயும் நீ போய் பாடு, அங்கேயும் கோவில் வந்துடும்டா என்று அருள் புரிந்தார். நெகிழ்ந்து போய் நின்றேன். ஒரு நாள் மகாஸ்வாமிகளை தரிசிக்கச் சென்றிருந்த போது, நீ நிஜமா சிரிக்கிறடா என்று சொன்னார். நான் அப்பாவியாக குழந்தை போல பொய்யா சிரிக்கிறவங்க கூட உலகத்தில் இருப்பாங்களா சாமி என்று கேட்டுவிட்டேன். பெரியவா தொடர்ந்தார், நேத்து வந்து பார்த்தப்போ என்ன சொன்ன? எதுக்கு காஞ்சிபுரத்துக்கு வந்தேன்னு சொன்ன?
என் டாக்டரோட கம்பவுண்டர் வீட்டு கல்யாணத்துக்கு வந்தேன்னு சொன்னேன். அப்புறம் என்ன சொன்ன? அப்படியே பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தேன்னு சொன்னேயோ இல்லையோ என்று கேட்டார். ஆமாம் என்றேன். எல்லாரும் அப்படி சொல்ல மாட்டா. பட்டுப்புடவை வாங்க வந்தவா கூட பரமாச்சாரியாலை பார்க்கணும்னு வந்ததா சொல்லுவாடா. நீ நிஜத்தை பேசுற, நிஜம்மா சிரிப்ப, உனக்கு ஒரு குறையும் வராது. அந்த கணத்தில் இப்பிறவி எடுத்ததன் முழு பயனையும் பெற்றுவிட்டார் போல உணர்ந்தேன். வில்லுப்பாட்டில் ஆதிசங்கரர் கதையை சொல்ல உத்தரவான போது அவரே கதையை எப்படி ஆரம்பிக்க வேண்டும் என்றும் அருள்மொழிந்தார். காலடியில் கதை ஆரம்பிக்குமே, அதை எப்படி சொல்லுவே என்று கேட்டார். திருவனந்தபுரம்னு ஆரம்பிச்சா சரியா இருக்காது, திருவாங்கூர் சமஸ்தானம்னு ஆரம்பிக்கலாமா என்று நான் கேட்க அவரிடம் அமைதி. அவருக்கு அதில் சம்மதமில்லை என்று புரிந்து கொண்டு சேரநாடுன்னு சொல்லலாமா? அதற்கும் ஒப்புதல் கிடைக்கவில்லை. அடுத்து என்ன சொல்வது என்ற குழப்பத்தோடு நிற்கிறேன். பரசுராம சேத்திரன்னு ஆரம்பி. அவரது ஆழ்ந்த சிந்தனை என்னை ஆச்சரியப்படுத்தியது. ஒரு நாள் மாலை வேளையில் பெரியவாளை தரிசிக்கச் சென்றேன். கிணற்றடியில் சிவஸ்தானம் என்று நினைவு. கிணற்றின் அந்த பக்கத்தில் அவர், இந்த பக்கம் நான். பக்கத்தில் இருப்பவரையே தெளிவாக காண முடியாதபடி இருள். அவர் கேட்க நான் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். திடீரென்று, ஏண்டா கச்சேரி பண்ற மாதிரி பேசிண்டிருக்கியே, நான் இங்கே இருக்கிறது நோக்கு தெரியறதாடா என்று கேட்டார். பெரியவாள் உருவம் தெளிவாக தெரியாத சூழ்நிலையில் ஓ நல்லா தெரியுதே என்று நான் பொய் சொல்ல முடியாது. அதே சமயம் இத்தனை நேரம் சரளமாக உரையாடிய பின்பு தெரியவில்லை என்று பதில் சொல்ல என் மனம் இடம் தரவில்லை. நான் சென்னையில் இருந்தாலே என் கண்ணுக்கு காட்சி தருவீங்களே என்றேன். அவர் கைகளை உயர்த்தி ஆசீர்வதிப்பதை மானசீகமாக உணர்ந்தேன். இங்க வா என்று அழைத்தார். கிணற்றை சுற்றி கொண்டு அந்த பக்கம் போனேன். பிரசாதம் கொடுத்துவிட்டு அடுத்து இன்னும் எதையோ வழங்கினார். அது ஏதோ ஒரு படம் என்று தெரிந்து கொள்ள முடிந்தது. வெளிச்சமான இடத்துக்கு வந்ததும் அது என்ன படம் என்று ஆர்வத்துடன் பார்த்தேன். மகா பெரியவா சாந்த ஸ்வரூபியாக பூஜை செய்து கொண்டிருக்கும் அற்புத படம். என் வீட்டு பூஜை அறையில் வைத்தேன். படத்தின் முன்னே அமர்ந்தேன். என்னையும் அறியாமல் என் உதடுகள் உச்சரித்தன. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, காலடி சங்கர, காமக்கோடி சங்கர. இது வில்லுப்பாட்டு சுப்பு ஆறுமுகம் அவர்களின் அனுபவம். இதை போல் மகாபெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.